Hello friends, இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள் சித்ரா பௌர்ணமி. இன்றைக்கி எங்கள் ஆற்றுல பூஜை பண்ணோம். Welcome to V four Foods. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சித்திரகுப்தரை நினச்சி நம்ம தெரியாத செஞ்ச பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டால் உண்மையாகவே எல்லா விசேஷ எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும். இன்றைக்கி எங்கள் ஆற்று பூஜையில் என்ன பண்ணோன்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி, அதனால் எங்கள் ஆற்றுல சத்யநாராயண பூஜை பண்ண போகிறேன். முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. நல்லபடியாக பூஜை முடியணுன்றதுக்காக அக்ஷதை ரெடி பண்ணியாச்சு, ஆர்த்தி ரெடி பண்ணியாச்சு, வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் பிரசாதம்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல விளக்கேற்றி கற்பூரம் ரெடி பண்ணி வச்சாச்சு, எடுத்தாச்சு. சாம்பிராணியும் ஊதுவத்தியும் ஏற்றி கதையை படிக்க ஆரம்பிக்கலாம். சத்யநாராயண பூஜைக்குன்னே புக் இருக்கும். அந்த புக்கில் வந்து கதைகள் இருக்கும், அஞ்சு அத்தியாயம் இருக்கும். அந்த அஞ்சு ச கதையும் நல்லபடி நல்லபடியாக மனசார படித்து வேண்டிண்டு பெருமாளுக்கு பண்ணணும். பிறகு வெட்டிக்கு விளைந்த நன்மை. பகவானின் திருவாயால் சொல்லப்பட்ட சத்யநாராயண விரதத்தை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பிரதோஷ காலத்தில் தவறாது அனுஷ்டித்து வந்த ஏழை பிராமணன் ஒரு நாள் பந்து மித்ருக்களோடு சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டித்து கொண்டு இருந்தான். பராயணாய நமோம், சத்யபூர்ணாய நமோம், சத்ய ஔஷதாய நமோம், சத்ய ச சாரஸ்வதியே நமோம், சத் சத்ய விபவயே நமோம், சத்யஸ்ரேஷ்டாய நமோம், சத்யஜேஷ்டாய நமோம், சத்ய விக்ரமாய நமோம், சத்ய தன்வினே நமோம், சத்யமேதாய நமோம். பெருமாளுக்கு கதை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனையும் பண்ணியாச்சு. இப்போ எல்லாரும் திருத்துலா அதை மட்டும் பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு இருக்கோம். கற்பூர ஆர்த்தி காமிச்சாச்சு.
அக்ஷதை போடுங்க.
Sathyanarayana பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு. காத்தாலேருந்து விரதம் இருந்து இப்போ வந்து பிரசாதத்தை சாப்பிட வேண்டியதுதான். சத்யநாராயண பூஜைக்கு இன்றைக்கி எங்காத்து பிரசாதம் ப்ர எப்பயுமே சத்யநாராயணருக்கு வந்து வெள்ளையில், அதாவது வெள் வெண்மையாக தான் பிரசாதம் படைக்கணும்னு சொல்லுவாள். ஸோ அதனால் எங்காத்துல வந்து பால், அதுக்கப்புறம் தயிர், நல்லா ரவா கேசரி, அது நெய் போட்டதுனால இந்த கலர் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவல் திருக்கமது, பால்கோவா, அதுக்கப்புறம் ரசகுல்லா, காஜு கத்லி. இவ்வளோலாம் செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. பட் நான் வந்து ரொம்ப வருஷம் கழித்து இந்த சித்ரா பௌர்ணமிக்கு சத்யநாராயண பூஜை ஆரம்பிச்சிருக்கேன்றதுக்காக நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு நெய்வேத்தியம், அப்படி இல்லைன்னா திருத்துலா வச்சு பெருமாள் தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு பழம் வச்சு பண்ணாலே போதும். ரொம்பவே விசேஷமாக பெருமாள் நமக்கு அருள் பாலிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and keep supporting V four Foods. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.